வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. வாழ்க வளமுடன். ஆன்மநேய அன்பர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நாம் இன்பத்து பாலில் காதல் சிறப்புரைத்தல் என்ற அதிகாரத்தில் உள்ள இரண்டாவது குறளுக்கு சன்மார்க்க விளக்கம் காண இருக்கின்றோம். வாருங்கள் அன்பர்களே. அதிகாரம் காதல் சிறப்புரைத்தல். குறள்- 1122. உடம்போடு உயிரிடை என்ன மற்றென்ன மடந்தையோடு எம்மிடை நட்பு. உடம்பொடு உயிரிடை என்ன மற்றென்ன மடந்தையொடு எம்மிடை நட்பு. முதலில் உலகியல் விளக்கம் காண்போம். இம்மடந்தையோடு எம்மிடையே உள்ள நட்பு முறைகள் உடம்போடு உயிருக்கு உள்ள தொடர்புகள் எத்தன்மையானவையோ அத்தன்மையானவை. இப்பொழுது சன்மார்க்க விளக்கத்தை காண்போம். உடலையும் உயிரையும் இணைக்க வல்லது நம்மிடையே ஓடிக்கொண்டிருக்கும் சுவாசக் காற்றாகும். இந்த சீவனில் சிவம், அதாவது சுவாசக்காற்று இருக்கும் வரைதான் சீவன் இருக்கும். சிவம் நீங்கினால் சீவன் சவமாகும். எனவே எனக்கும் அந்த சிவத்துக்கும் உள்ள நட்பு நீடிக்க வேண்டுமானால் இந்த சீவனை சிவமுடன் ஒன்று சேர்க்க வேண்டும். மீண்டும் ஒரு முறை கூறுகிறேன். உடலையும் உயிரையும் இணைக்க வல்லது நம்மிடையே ஓடிக்கொண்டிருக்கும் சுவாச காற்றாகும். இந்த சீவனில் சிவம் இருக்கும் வரைதான் சீவன் இருக்கும். சிவம் நீங்கினால் சீவன் சவமாகும். எனவே எனக்கும் அந்த சிவத்துக்கும் உள்ள நட்பு நீடிக்க வேண்டுமானால் இந்த சீவனை சிவமுடன் ஒன்று சேர்க்க வேண்டும். நன்றி அன்பர்களே. மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது திருமதி Bharathy Sekar. வாழ்க வளமுடன்.